இந்த கிடா குட்டி வாங்கியிருக்கீங்களா? ஆ, எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
மூணு ரூபா சொன்னா ரெண்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
வெட்டனூருக்கு.
ஆ, லாபமா உங்களுக்கு?
நம்மள கோயிலுக்கு வாங்கிட்டு போகிறோம்.
கோயிலுக்கு. சரி சரி. அதனால் ரேட்டை பார்க்கலையா?
ஆ, பார்க்கலாம்.
ஆ, நல்லா இருக்குது, வாங்கிட்டியா?
நல்லா இருக்கா, வாங்கிட்டேன்.
ஆ,
எவ்வளோ வந்துச்சு?
இது என்ன கிடா குட்டியா? கிடா குட்டியா?
இல்லை, எல்லாம் கலந்து.
எல்லாம் கலந்து இருக்கா? ஒரு குட்டி எவ்வளோ கிரையன்னு சொல்கிறீங்கண்ணா?
வியாபாரி வச்சு தான் வாங்கினேன், எனக்கு தெரியல. நான்
வாங்கியிருக்கீங்களா? வள வீட்டில் வளர்ப்புக்கு வாங்கிட்டு போறீங்களா?
பண்ணைக்கு.
பண்ணைக்கு. ஒரு குட்டி எவ்வளோத்துக்கு முடிச்சீங்கண்ணா?
அவன் ரெண்டாயிரம், ரெண்டு தொள்ளாயிரம் ஒரு
ஒரு குட்டி ரெண்டு தொள்ளாயிரம். என்ன எவ்வளோ நாள் வளர்க்கணுண்ணா?
ஆறு மாதம்.
ஆறு மாதம் வளர்க்கணும். வளர்த்தாச்சுன்னா எவ்வளோ போகும்ண்ணா
அது ரேட்டு ஏறும், அதை பொறுத்து வளர்க்கிற பொறுத்து.
ரேட்டு? நம்ம வளர்க்குற பொறுத்து. ஆ, எத்தனை குட்டி வாங்கினீங்கண்ணா?
இருபத்தி மூணு.
இருபத்தி மூணு குட்டி. ஒரு குட்டி ரெண்டு தொள்ளாயிரம். கிடாவும் இருக்குது, பொம்மரியும் இருக்குது, அப்படி தானே?
எல்லாமே கலந்து கலந்து.
கலந்து மொத்தமாக வாங்கிட்டு போறீங்களா? நீங்கள் தான் பார்த்துக்கிட்டீங்களா?
இல்லை, இங்கே பண்ணைக்கு போகணும், மேல்மருவத்தூர்.
மேல்மருவத்தூர், திருச்சி தாண்டி. அங்கே சென்னை.
சென்னை ஏரியா.
சென்னையிலேருந்து வந்து வாங்கிட்டு போறீங்க.
இந்த இந்தா நிற்கிறாரு அவர், அவருக்கு தான் வாங்குறது.
இங்கே ரேட் ஆ ம் மேல்மருவத்தூருக்கு வாங்கிட்டு போறீங்களா சார்?
மேல்மருவத்தூர். ஆமாம், மேல்மருவத்தூருக்கு வாங்கிட்டு போகிறோம். இங்கேருந்து இருக்கு இருக்கு சந்தை இருக்கு.
அங்கெல்லாம் சந்தை விட்டு இங்கே வாங்கி.
இங்கே உள்ள ஆடு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா கிராமத்தில் உள்ள ஆடுங்கிறதுனால உங்களுக்கு அந்த எதிர்ப்பு சக்தி எதிர்ப்பு சக்தி வளர்ப்புக்கு நல்லா இருக்கும்.
ஆ வள் ஆ ஓ, நோய் எதிர்ப்பு சக்திக்காண்டி.
அதுக்காக ஏன்னு கேட்டீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்திக்காக வேண்டி தான் அந்த கிராமத்து ஆடு வாங்குறது.
ஆ
இப்போ அங்கேனா அவங்க வந்து பிரீடு வாங்கலாம், அவங்க வளர்ப்பு வந்து தீ தீவனம் வச்சு வளர்ப்பாங்க.
ஆ
இது பில்லு மேய்ந்து நல்லா இதாக இருக்கிறனால இந்த குட்டி எங்களுக்கு எல்லா எல்லா கிளைமேட்டுக்கும் செட் ஆகும்.
எல்லா கிளைமேட்டுக்கும் செட் ஆயிரும்.
இது மழையில வெயில்ல மேய்ச்சல் குட்டிகளாகவும் இருக்கும்.
ஆ சரி. ஆ ஆ ஆ
அதனால இது பட்டி ஆடு கிடையாது. அதனால இதை வந்து வாங்கினோம்னா நம்ம நம்ம நமக்கு வளர்ப்புக்கு நல்லா இருக்கும்.
ஆ அது எப்படி கண்டுபிடிச்சிண்ணா நீங்கள்?
இல்லை, நாங்கள் வந்து இப்போ இது யூடியூப் அது இதெல்லாம் பார்க்குறோம்ல.
ஆமாம்.
இப்போ அது அந்த கிராமத்தில் உள்ளவங்க தான். நாங்கள் வந்து கிராமத்தில் ஆள் தானே. அதனால வந்து இந்த சமயபுரம் சந்தை, இது எட்டயபுரம் இதெல்லாம் விசாரிக்கும் போது இங்கே திருவோணம் சந்தை வந்து நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
அதனால் ஓ, குட்டியை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிய.
பார்த்தோன்னே கண்டுபிடிச்சி வந்து போன தடவை வந்து பார்த்துட்டு போனோம். இப்போ வந்து இப்போ இன்னைக்கு பர்ச்சேஸ் பண்ணுறோம்.
ஆ
நம்ம நூறு ஆடு வாங்க வேண்டியிருக்கு.
ஆ
இன்னைக்கு ஒரு இருபத்தஞ்சி முப்பது ஆடு வாங்கிடுவோம். நாளைக்கு ஒரு முப்பது ஆடு வாங்கிடுவோம். அடுத்த வாரத்தோட பர்ச்சேஸ் முடிச்சிடலாம்.
சரி. ஓ சரி சரி. ஒரு குட்டி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்.
ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் மூவாயிரம் அடக்கம்.
வாங்கிக்கிங்க.
ஆமாங்க.
லாபமாண்ணா?
ஆமாம், லாபம் தான், லாபம் தான்.
அங்கேருந்து வந்த லாபமா?
அது வள வளர்ப்பு குட்டி தானே.
ஆ சரி.
இப்போ வந்து கறிக்கின்னு வாங்கிட்டோம்னா உங்களுக்கு அதனோட அதனுடைய மொத்த கொள்முதல் முடிஞ்சிருது.
ஆ
இது வளர்ப்பு தானே. நம்ம எவ்வளவு ஊக்கம் கொடுத்து வளர்க்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு ஈல்டு நிறைய கிடைக்கும்.
அது தக்குனா லாபம்.
லாபம் பார்க்கலாம், கண்டிப்பாக லாபம் பார்க்கலாம்.
ஆ
மூணு மாதம் நாலு மாதத்துல நல்ல லாபம் பார்க்கலாம்.
ஆ எல்லோரும் இதை மாதிரி பார்த்து வாங்கணும்.
பார்த்து வாங்கணும் கண்டிப்பாக. ஆமாம், இனி எதிர்காலம் பூரா உங்களுக்கு விவசாயம் தான், அக்ரிகல்ச்சர் தான்.
ஆ சரி. ஆ
ஏன்னா இப்போ ஐடி ஃபீல்டு எல்லாமே ஏஐ வந்ததுனால இதாயிரும்.
ஆ ஐடி ஃபீல்டை வச்சு சாப்பிட முடியாதுல்ல அண்ணா.
அதனால சாப்பிட முடியாதுல்ல, விவசாயம் தானே.
ஆ
அதனால விவசாயத்துக்கு உள்ளது இந்த இது ஆடு நல்லதாக இருக்கும்.
விவசாயத்தில் எப்படிண்ணா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு?
நல்லா நான் விவசாய குடும்பம் தான் ஆரம்பத்துலேருந்து. அதனால விவசாய குடும்பத்தில் இருந்ததுனால இப்போ வந்து டிபார்ட்மெண்ட்லேயே ஒர்க் பண்ணியிருக்கேன் நான் ஐம்பது வருஷம் கவர்மெண்ட்டில் கலெக்டரேட்ல இருந்து.
ஆ
இப்போ வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகி ரெண்டு வருஷம் ஆகுது. மறுபடி ரிட்டையர் ஆனதுக்கு பிறகு ஃபார்மிங்.
ரிட்டையர்ட் ஆகணும், இதுக்கு மேலே ஒரு பிரியம் விவசாயம் மேலே.
ஆமாம், பெரிய ஆமாம் ஆமாம்.
ஆ
அதனால தான் இவ்வளோ தூரம் காலில் வந்து வாங்க. அதனால.
சரி.
ஆ ஆ
ஆமாம் அண்ணா, இந்த கிடா எத்தனை பல்லுண்ணா? பல்லு எத்தனை?
பல்லு ரெண்டு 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 பல்லு தான்.
ஆ ரெண்டு பல்லு.
ஆ ஆ முப்பத்தையாயிரம் சொல்கிறேன்.
எவ்வளோ சொல்கிறீண்ணா? எவ் முப்பத்தஞ்சாயிரம்.
ஆ ஆமாம் ஆமாம், வியாபாரி தான்.
நீங்கள் வியாபாரியாண்ணா? எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
ஆ இது ஈரோட்டிலேருந்து.
ஆ சரி. உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்கண்ணா.
ஃபோன் நம்பர்லாம் தேவையில்லை, வாங்க.
ஆ
ஐயா என்ன ஒரு போட்டோ என்ன எடுத்துக்க, அவரை எடுத்துக்கங்க. அவர் தான் இளவரசா. இளவரசா
அண்ணா, இந்த கருத்த கிடா எவ்வளோ சொல்கிறீங்க?
இதா இருபதாயிரம் ரூபா.
இருபதாயிரம். பல்லு?
பல்லு இன்னும் போடலை.
பல்லு போடல. வளர்ப்புக்கு வாங்கிட்டு போவாங்களா? அது வெயிட்டு எவ்வளோ இருக்கும்?
இதா இருபத்தி ரெண்டு கிலோ வரும்.
இருபத்தி ரெண்டு கிலோ. நீங்கள் வியாபாரியா?
ஆ
வியாபாரியா? எந்த ஊருண்ணா?
நாங்கள் வந்து எந்த எந்த ஊரியா? ஆலங்குடி.
ஆலங்குடி. உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்கள்.
எங்கள் ஃபோன் நம்பரா? எங்கள்கிட்ட ஃபோனே இல்லை.
சொல்லுங்கள்.
இல்லை ஃபோனு. கையை காட்டிங்க.
அந்த சின்ன குட்டி
அது பதினெட்டாயிரம் ரூபா
பதினெட்டாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா? எவ்வளோ கேட்டாங்க?
கேட்கல.
சரி.
கிடா எத்தனை பல்லுண்ணா இது?
பல்லே வைக்கலைங்க. அதெல்லாம்
பல்லு வைக்கல. ஒரு கிடா எவ்வளோ வெயிட் இருக்கும்?
வீட்டில் வரும் பதினெட்டு கிலோ வரும்.
பதி பதினெட்டு கிலோ.
எட்டு
எவ்வளோ சொல்கிறீண்ணா?
ரேட்டு அதான் முதலாளிட்டானே கேட்கணும்.
ஆ
பதினேழு ரூபா சொல்லுவாங்க.
பதினேழாயிரம். ஒரு கிடா பதினேழாயிரம். நீங்கள் வியாபாரியா?
ஆமாண்ணா.
எந்த ஊர்ண்ணா?
ஆண்ணா கடுக்க கடை.
ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களேன்.
ஃபோன் நம்பர்லாம் யாரும் ஃபோனே இல்லைண்ணே.
இந்த கிடா பல்லு எத்தனை?
ரெண்டு.
ரெண்டு பல்லு. இது வெயிட்டு எவ்வளோ இருக்கும்?
இருபது கிலோ.
ஆ, இருபது கிலோ இருக்கும்.
இருபது கிலோ.
எவ்வளோ சொல்கிறாப்புல?
இருபது ரூபா.
இருபதாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குது?
பதினெட்டு கேட்டாங்க.
பதினெட்டாயிரம் வரைக்கும் கேட்டாங்க, கொடுக்கலையா? கூட ஒரு ஆயிரரூவா வரணுமா?
ம்.
பத்தொம்பதாயிரம்னா கொடுத்துருவியா?
ஆடு வேலை பதம்னு போட்டு விடுங்க.
ஆ,
ஆமாம், நீங்கள் பாட்டுக்கு ஆடு வேலை ஒரே கிராக்கி இருபதாயிரம் முப்பதாயிரம்
ஒரு நாளைக்கு வீட்டுக்கு இல்லாட்டி
போட்டு விட போறாரு. கிடா இருபத்தி ஐயாயிரம் முப்பதாயிரம் விற்கிதுன்னு ஊருக்காட்டு பொம்பளைக்கு ஐம்பதாயிரம்.
போடட்டும் போட்டு கிடக்கிறத போடுறதுக்கு வீடியோ போடுறதுக்கு
நீங்க பண்றதா இப்ப சந்தையெல்லாம் அழி மலிச்சன்னு போட்டு விடுறதாமே. அடிச்சு வர சொல்லுங்க. ஆலமரத்துக்கு நிழல்ல நிக்கிறேன்னு, அந்த ஆட்டோ கிட்ட நிக்கிறேன்னு. அங்கதான் ஆட்டோ இருந்தேன்.
இந்த கிடா பல்லு எத்தனை?
இது ஆறு.
ஆறு பல்லு. அது வெயிட் எவ்வளோ இருக்கும்?
அது இருபத்தி மூணு கிலோ.
இருபத்தி மூணு கிலோ. எவ்வளோ சொல்கிறீங்க?
இருபது. இதுவும் இருபது ரூபா.
இருபதாயிரம். இருபதாயிரம் வந்தால் எவ்வளோன்னா கொடுப்பியா கடைசியா?
பத்தொம்பது ரூபாண்ணா.
பத்தொம்பதாயிரம்னா கொடுத்துருவீங்க. நீங்கள் வியாபாரியா?
வியாபாரம்.
ஆ, ஸ்கூல் லீவா?
ம்.
அதனால் வந்துட்டீங்களா? சரி சரி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களா.
தொண்ணூற்றி ஆறு இருபத்தி ஒம்பது அறுபத்தி ஒம்பது ஐம்பத்தி ஏழு எண்பத்தி ஏழு.
ஆ ம் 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 இந்த மாதிரி கிடா வேணால் வாங்கிடலாம்.
ஆ ஆ.
வேறு வச்சிருக்கீங்களா? இருக்குது. இன்னைக்கு விலை எப்படி இருக்குண்ணா?
விலை பரவாயில்லைங்க, அப்படி ஒன்றும் இதாக இல்லை, நார்மலாக தான் இருக்குது.
ஆ, நான் எப்பவும் போல தான் விலை.
ஆ இருக்குது.
ஆ
ஆனால் ஒவ்வொருத்தர் விலையை சொல்லுவாங்க, ஆனால் அந்தளவுக்கு எடுக்காது,
ஆ சரி.
எடுப்பு இல்லை.
ஆ
நிற்கும் நிறைய கிடா வரும், நாளைக்கு வரும். அப்போ வந்து கிடாயெல்லாம் கொஞ்சம் இதாக இருக்குங்க. ஆ என் பேர் சேக் முகமது.
ஆ
நம்ம வந்து ஒரு எப்பயுமே இப்போ வாங்கி மறுபடியும் வளர்க்குறதுக்கு இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓ சரி. ஆ, இந்த பக்ரீத்தில் ஒரு ஆயிரரூவா கூட கிடைக்கும், கொடுத்துருவீங்களா?
ஆ கொடுத்துட்றது. நம்ம வந்து சின்ன குட்டியாக வாங்கி பர்பான்ஸ் வளர்த்து கொடுக்குறது.
ஆ, அது மாதிரி செம்மறி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் ஆ வாங்கிக்கலாம்.
மொத்தமாக வேணா வாங்கிடலாம். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஃபோன் நம்பர் வந்து ஒம்பது ஆறு எட்டு எட்டு ஜீரோ ஒன்று மூணு மூணு ஜீரோ ஒன்று.
ஆ ஆ ஆ சரி.
பையன் ஆசைப்பட்றான், பையனை ஒரு வீடியோ போட்டு விடுங்க. நம்மகிட்ட கடை கிடந்து கொடுத்தாச்சு, ஒரு முப்பது கிட்டே கிடந்து நம்மகிட்ட.
தம்பி கிடா பல்லு எத்தனை? ரெண்டு பல்லா?
சொல்லு நல்லா கிட்ட நின்று.
அது வெயிட் எவ்வளோ இருக்கும்? ஆ, பதினஞ்சு கிலோ. எவ்வளோ சொல்கிறீங்க? பதிமூணாயிரம். எவ்வளோ கேட்டாங்க?
பயப்படாதடா, சொல்கிறா. என்னடா ஒன்று ஒன்று கொண்டு போகிறான்.
பதினோராயிரத்துக்கு கேட்டாங்க, கொடுக்கலையா? கூட ஆயிரரூவா வேணுமா?
ஆ, ஆயிரம் ரூபா வந்தால் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லு.
ஸ்கூலில் படிக்கிறீங்களா? லீவுக்கு வந்தீங்களா? இந்த கிடா எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா? என்ன இந்த கிடா எவ்வளோ சொல்கிறீங்க?
பத்தொம்பது ரூபா.
பத்தொம்போதாயிரம். வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
ரேட்டு இருபது இருபத்தி ரெண்டு கிலோ வரும்.
இருபத்தி ரெண்டு கிலோ. பல்லு எத்தனைண்ணா?
பல்லு ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. நீ எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
ஆ
கேள்வி எவ்வளோ இருக்குது?
கேள்வி
எவ்வளோ கேட்டாங்கண்ணா?
பதினாறு பதினேழு கேட்டாப்புல கொடுக்கல.
ஆ, கொடுக்கலையா? கூட ஒரு ஆயிரரூவா வரணுமா?
ஆமாம்
பதினெட்டாயிரம் வந்தால் கொடுத்துருவீங்களா?
ஆமாம்,
நீங்கள் வியாபாரியாண்ணா?
வியாபாரி தான்.
அந்த ஆடு எத்தனை பல்லுண்ணா?
ஆடு
ஆடு எத்தனை பல்லுண்ணா?
பல்லு நவால் பல்லு.
ஆ, நவால் பல்லு.
நவால் பல்லு.
எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
இது வந்து ப பதினாலாயிரம் ரூபா.
பதினாலாயிரம் ஒரு ஆடு.
ரெண்டு ஆடு இருபத்தி.
இந்த கிடா பல்லு எத்தனைண்ணா?
பல்லு ரெண்டுப்பா, ரெண்டு ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. ஒரு கிடா எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா?
ஒரு கிடா வந்து பதினேழு கிலோ பதினெட்டு கிலோ வரைக்கும் வரும்.
ஆ சரி. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
இருபது ரூபா கொடுங்க.
இருபதாயிரம் ஒரு கிடா.
ஆ இருபதாயிரம் கொடுங்க.
நீங்கள் வியாபாரியாண்ணா?
இல்லை, நான் விற்கிறதுக்கு வந்திருக்கோம்.
விற்கிறை கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாம்.
சரி சரி. உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்களா.
ஃபோன் நம்பரா? ஃபோன் நம்பரு தொண்ணூற்றி மூணு அறுபத்தி அறுபத்தி மூணு நாற்பத்தெட்டு இருபத்தி மூணு பதினாலு.
ம் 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 ஆ, இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கலாம்ண்ணா.
எல்லாம் வீட்டு வளர்ப்பு தான் அப்படி தானே?
ஆமாம்,
ஆ, வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
இந்த மாதிரி வாங்கி வளர்த்தா தானே கொடுக்கணும். ஆமாம், இதுதான் முடிஞ்சு போச்சு.
ஆ சரி சரி. ஓ சரி
இனிமேலுக்கு வாங்கி வளர்த்தா விருப்பம் தான், விற்கிறது தான் வளர்ப்போம்.
சரி.
வாங்கய்யா பேட்டியா எங்க
ஒரு ரூபா அடிக்க முடியாது. நாட்டு நானும் ஆயிரத்தி ரூபா தள்ளி வைக்கிறேன். கடையில பதினாறாயிரம் வாங்கின கடை.
அண்ணா, கிடா எத்தனை பல்லுண்ணா?
இன்னும் ரெண்டு பள்ளியா? இன்னும் பல்லு போட பல்லு போட்டுருக்கு, பல்லு போடாத இருக்கு.
ரெண்டு பல்லு. ஆ, வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
வெயிட்டு வந்து ஒரு பதினெட்டு கிலோ பதினேழு கிலோ வருமையா.
எவ்வளோ சொல்கிறீண்ணா?
பதினாறு ரூபா சொன்னையா.
ஆ, எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
எல்லாம் பன்னெண்டு பதிமூணு கேட்குறா.
எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
பதினாறு ரூபா கொடுத்துருமையா.
பதினாறாயிரம்.
ஆமாம், வியாபாரி தான்.
நீங்கள் வியாபாரியாண்ணா? எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நாங்களாம் நாங்கள் கொள்ளுக்காடுல இருக்கிறோம்ண்ணே, பாரமா கொள்ளுக்காடு.
ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்களா.
தொண்ணூற்றி ஏழு எண்பத்தேழு தொண்ணூற்றி ஏழு எண்பத்தேழு இருபது முப்பத்தி நாலு அறுபத்தி ரெண்டு.
ஆ, இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம், மொத்தமாக வாங்கிக்கலாம்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
ஆ கடை வச்சு கிடா ஐநூறு கிடா நிற்க மாட்டேன்.
கேட்டால் கொடுக்கலாம். அப்படியா?
ஆமாம்,
அவ்வளோ வளர்க்குறீங்களா? ஆ, அப்போ பெரிய.
கிடா நிறைய நிற்கிற நம்ம கொடுக்கலாம். இன்னைக்கு ரொம்ப சம்பள விலை ரொம்ப கம்மி, அழி விலைக்கு ரொம்ப கம்மியாக இருக்கிறான். கிலோ முந்நூறு நானூறு தான் கேட்குறாங்க.
ஆ,
திருவோணம் சந்தையில் தான் தமிழ்நாட்டிலே மலிவான சந்தை திருவோணம் சந்தை தான். பாக்கி எங்கேயும் சந்தை சந்தை இல்லை. தமிழ்நாட்டில் உள்ள சந்தையில திருவோணம் சந்தை தான் மலிவான சந்தை. இங்கே தான் குறைச்சி வாங்கலாம், பாக்கி எங்கேயும் வாங்க முடியாது. நாங்கள் தமிழ்நாடு பூரா சுற்றி வர்றோம், ஆந்திரா வரை போய் வர்றோம். ஆனால் இங்கே தான் மலிவாக இருக்கிறேன். ஆ ஆயிரத்தி இரநூறு கிலோ விற்கிறேன் விற்கிறோம், அறநூறு வாங்குறோம், எண்ணூறு கிலோ வாங்குறோம். ஆனால் இங்கே தான் நானூறு கிலோ கேட்குறேன். நானூறு ரேட்டுக்கு கிலோ நானூறு கிலோ கேட்குறேன். இந்த சந்தையில் போட்டோம். செய்வார் விட கிடக்கு முப்பது கிலோ கடை, நாற்பது கிலோ கடை, ஐம்பது கிலோ கடை கிடக்கு, பெரிய கடை கிடக்கு.
இதெல்லாம் டிவியில் வந்துடுறப்பா மற்ற இடத்துக்கு.
ஆமாம், எல்லாமே நம்ம கடை, அந்த கடை, அந்த கடை, எல்லாம் எட்டு கிலோ கடை, ஐம்பது கடை. அப்புறம்
சொல்கிறீண்ணா?
இருபத்தி ஒரு ரூபாய்க்கு என்ன?
ஆ ஆ ஆ
இருபத்தி ஒரு ரூபாய்க்கு கேட்குறேன். பதினேழு ரூபாய்க்கு கேட்குறேன். இவ்வளோ பெரிய கடையை பதினேழு கடை கொடுப்பாங்களா? பதினேழு கிலோ முப்பது கிலோ கறி வரும், பதினேழு கேட்குறா.
ஆ எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா?
ஆ ஒரு பத்தொம்பது ரூபா கொடுத்துடலாம்.
பத்தொம்போதாயிரம்.
ஆமாம்,
இந்த கிடா வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிடலாம். பெரிய இடம் வாங்கிடலாம், சின்ன இடம் எந்த சைஸ்லாம் கடை வாங்கிடலாம். மாட்டேன் சின்ன சைஸ்லேருந்து பாஞ்சு கிலோ வந்து இருபது முப்பது கிலோ வரை கடை மாட்டேன் இருக்குது. ஆ எந்த சைஸ்லாம் வாங்கிடலாம். இந்த மாதிரி ஆடு கொடி ஆடு வாங்கிடலாம். கொடி ஆடு ஆடு கிடக்கு. இந்த மாதிரி ஆடு சைஸ் வாங்கிக்கலாம்.
எடுங்க அதை.
அவங்க சொல்லுவா, கேளுங்க.
மலிச்ச இந்த விட கிடா பன்னெண்டு ரூபான்னு சொன்னேன். விலை கீழே சொன்னேன், கீழே சொன்னேன்.
கிலோ ஒன்று பன்னெண்டு ரூபா தான்.
வியாபாரி தான்.
ஏது ஏன் சார் எப்போ டிவியில் என்ன சேனலு?
ஏ கிடா எவ்வளோ சொல்கிறீண்ணா?
பாஞ்சு ரூபா.
பதினஞ்சாயிரம். எத்தனை பல்லுண்ணா?
நாலு பல்லு.
நாலு பல்லு. எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா?
வெயிட்டு இருபது கிலோவுக்கு மேலே வரும்.
இரு இருபது கிலோ.
இருபத்தஞ்சு கிலோ. இருபத்தஞ்சு கிலோ. இருபத்தஞ்சு கிலோ.
ஆ,
போடுங்க மீடியா.
நீங்கள் வியாபாரி அண்ணா?
இருபத்தஞ்சு கிலோ வரும். பன்னெண்டு ரூபா பதினஞ்சு ரூபா இன்னும்.
வியாபாரி அண்ணா, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நாற்பது ரூபா இல்லை,
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
வேறு சந்தையில் வாங்கி கொண்டு வர்றது.
அப்படியா, வியாபாரி தான்.
ஆ, வியாபாரி தான்.
இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கலாம். என்னோட வாங்கி எண்பத்தி ரெண்டு எழுபது எழுபத்தஞ்சு எண்பது முப்பத்தஞ்சு.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா. ம், இது நாட்டு கிடா தான்.
இதெல்லாம் நாட்டு கடை தான்.
ஆ சரி சரி. எவ்வளோ?
திருவண்ணாமலை தான் வாங்கிட்டு வர்றோம்.
ஆ சரி. திருவண்ணாமலை.
திருவண்ணாமலை.
திருவண்ணாமலை ஓரூர் சந்தையா?
ஆ, வேப்பூர், இது செஞ்சி
செஞ்சி.
ஆ ஆ சரி சரி.
போலூர் போவோம்.
எவ்வளோண்ணா ஃபைனலாக எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா?
அங்கே தான் மாதிரி கடையெல்லாம் கிடைக்குது. ரெண்டு நாற்பத்தஞ்சு ரூபா கொடுத்துருவோம்.
ஆ, ரெண்டு
நாற்பத்தஞ்சு ரூபா கொடுத்துருவோம்.
ஏன் மேலே சொல்றீங்க?
ரெண்டு கிடா நாற்பத்தஞ்சாயிரம்
ஆ, ஏங்க
கீழே போட்டு விடுங்கிறேன்.
உள்ள.
நாங்க சொல்றோம்.
YouTube channel.
பதில சொல்லுங்க.
யூடியூப் சேனலா?
ஏ உன் மோன் எங்க? இங்க வாடா, இங்க வா. ஒன்னு வரும். வாடாஞ்சா,
அண்ணா கிடா எவ்வளோ சொன்னாங்க?
யூடியூப் வாடா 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 யூடியூப் வாடா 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 வாடா.
வாடா இங்க பதில் சொல்றேன். இங்க வாடா.
என்ன எவ்வளோ சொன்னாங்க?
இது முப்பது ரூபா சொன்னாங்க.
ஒரு கிடாவா?
ரெண்டு கடா
இல்ல ஒண்ணு ரெண்டு கடாயும் சேர்த்து.
ரெண்டு கிடா முப்பதாயிரம் சொன்னாங்க.
ஆமா,
ஆமாம். எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா?
இருபத்தி எட்டு ரூபாய்க்கு முடிச்சாச்சு.
ரெண்டு கிடா இருபத்தெட்டாயிரம்.
ஆ, பதினாலு மேல இருபத்தெட்டு முடிச்சிருக்கோம்.
ஆ, பல்லு எத்தனைண்ணா?
பல்லு ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
முப்பத்தி மூணு வரை.
ஆ, எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்கண்ணா?
ஆ, நான் மன்னார்குடி ஏரியா.
மன்னார்குடி. அது லாபமாக வந்தது.
லாபம் தான், லாபம்.
தேவலாம் தேவலாம்.
ஆ
ஏன்னா நம்ம நினைச்ச மாதிரியே கிடைச்சிருக்கு.
ஆ ஆ, தெளிவாக இருக்குது.
கொச்சம் இல்லாம ஒரு குறை இல்லாம அல்லாவுக்கு கொடுக்கறது நல்லபடியா கிடைச்சிருக்கு.
ஆ சரி, அதனால் கொடுக்கலாம்.
எப்போ வரேன்?
இது வேலை.
சரி சரி. மேய்ஞ்சதுன்னா இப்போ டக்குனு ஆயிரும். இல்லை இப்பயே கொண்டு போயிருக்கலாம்.
பிரபல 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 வியாபாரி இவரு.
அண்ணா, இந்த கிடா நீங்கள் தான் கொடுத்தீங்களா?
ஆமா, இவர்கிட்ட தான் வாங்கி கொடுத்தாரு நம்ம நண்பர்.
ஆ
நம்ம நண்பர் ரொம்ப ரொம்ப நாளைக்கு பிறகு இப்பதான் சந்திச்சோம்.
ஆ, நீங்கள் சந்திச்சதுக்காண்டி ரேட்டு குறைச்சாரா?
ஆமா, இப்பதான் எனக்காக. ஆமா, சந்திச்சதுக்காக தான் ரேட்டு குறைச்சி வாங்கி கொடுத்தாரு.
ஓ, நல்ல கிடாவாக பார்த்து வாங்கி.
ஆ, நல்ல கடை, ஜோக்கான கடை.
ஆ
கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேலே இப்போ தான் சந்தித்தோம்.
ஆ ஆ
சந்திச்சதுக்காக எனக்காக இதை குறைச்சி வாங்கி கொடுத்தாரு. வெளியே நாற்பதாயிரம் நாற்பத்தையாயிரூவாண்டாங்க.
ஆ ஓ ஆ சரி சரி.
எனக்காக குறைச்சி ரெண்டு அருமையான கடை, நல்லா இருக்கு.
ஆ
எனக்காக என் நண்பர் வாங்கி கொடுத்தாரு.
ஆ,
ஆமாம் ஆமாம்
திருத்தி திருத்தி திருத்தி
அவர் இங்கே உள்ள வியாபாரியா?
ஆமாம், இங்கே உள்ள நண்பர் தான். ஆமாம், அவர்கிட்ட ஒரு இரநூறு முந்நூறு கடை கிடக்கு.
அப்படியா? அப்படியாண்ணா?
ஆமாம்,
எல் கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
நம்பர் சொல்லுப்பா.
கறி வேணுமா ஆடு வேணுமா உடனே நாடுங்கள்.
ஆமாம், எழுபது
ஆ ஆ ஆ, இந்த மாதிரி கிடா மொத்தமாக வேணா உங்கள்கிட்ட எடுத்துக்கலாம்.
மொத்தமாக எடுத்துக்கலாம், சில்லறையாகவும் எடுத்துக்கலாம்.
ஆ
மொத்தமாகவும் எடுத்துக்கலாம், சில்லறையாகவும் எடுத்துக்கலாம்.
ஆ ஆ
வேண்டாம் அந்த நம்பரை கூப்பிடுங்க, அண்ணன் குறைச்சி கொடுப்பாரு ஆட்டை.
ஆ.
அந்த நம்பர் தான் இங்க
ஆமாம்.
ஆ ரைட். சந்த
ஆ நல்லா மூஞ்சியா பாருங்க.
அண்ணா, நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆமாண்ணே.
எத்தனை கிடா வச்சுருப்பியா?
நம்ம வந்து வியாபாரிட்டேருந்து வாங்கி நம்ம கைமாற்றி சேல்ஸ்.
கைமா மொத்தமாக வாங்கி மொத்தமாக எடுப்பீங்களா?
ஆமாம் ஆமாம். அதாவது ஒரு இருபது கிலோவிலேருந்து அறுபது கிலோ வரைக்கும் எடுக்கிறது, உயிரடைக்கு எடுக்கிறது.
சரி. ஆ
நிதானிச்ச ரேட்டு பார்த்து எடுத்து கொடுக்குறோம்.
ஆ எந்த ஊருக்கு வேணாலும் சப்ளை பண்ணுவீங்க.
ஆமாம் ஆமாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூத்தஞ்சு எண்பத்தஞ்சு பதினஞ்சு தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி மூணு.
உங்கள் பேர்?
விஜயகுமார், பகட்டுவான்பட்டினம்.
ஊர்? ஆ கிடா வேணா உங்கள்கிட்ட பார்த்துக்கலாம்.
ஆ கிடா வேணாலும் வாங்கிக்கலாம், வளப்பாடு வேணாலும் வாங்கிக்கலாம்.
வளர்ப்பு குட்டி வேணாலும்.
நம்ம ஆர்ட்ரு பேரில் எடுத்து கொடுக்குறோம்.
ஆ எல்லாமே நாட்டு ஆடு தான், பண்ணாடு கிடையாது.
கொடியாடு கொடியாடு தான் அதிகமாக நான் சேல்ஸ் வாங்கி கொடுப்பேன்.
கொடி ஆடு. ஆ ஆ ஆ
கொடியாட்டு கடை, கொடியாடு இந்த மாதிரி வாங்கிக்கலாம்.
வணக்கம்ண்ணா. ஆடு நானே எடுக்கிறேன், கறி கடைக்கு வாங்கி கொடுக்குறேன்.
ஆ ஆ
ஆடு நான் எடுத்து வைப்பேன், விலைக்கு கொடுப்பேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ஆ எந்த ஊருண்ணா?
நான் சொந்த ஊர் குழந்தரான்பட்டு.
ஆ
வியாபாரம் ரொம்ப வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
ஆ
நல்லா வியாபாரத்தில் நல்லா கை தேர்ந்த ஆள், முறையாக பண்ணுவேன்.
ஆ ஆ சரி.
ஆ eight nine four zero zero five triple two eight.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள். ஆ ம் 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 ஆ மொத்தமாக ஆடு கிடா எது வாங்கினாலும் கிடைக்கும்.
ஆ எது வேணாலும் என்கிட்ட கிடைக்கும், முறையாக வாங்கி தருவேன்.
எல்லாம் வளர்ப்பு ஆடு தான்.
ஆ வளப்பாடு நாட்டாடும் வாங்குவேன்.
ஆ ஆ
அதே முத்துப்பேட்டை ஆடு இருக்குது, அதுவும் வாங்கி தருவேன்.
ஆ ஆ
கிடாயும் வந்து விலைக்கு வாங்கி தருவேன்.
ஆ
என்ன எத்தனை கிலோ கறி வருதோ அந்த கறிக்கு தகுந்த மாதிரி விலைக்கு வாங்கி கொடுப்பேன்.
ஆ உங்கள்கிட்ட அணுகுனா லாபமாக இருக்கும்.
முறையான ஆடு வாங்கி தருவேன். ஆ லாபமாக இருக்கும்.
ஆ
எவ்வளோ கறி கடைக்காரன், இப்போ நான் கறி கடைக்கு ஒரு பத்து கடைக்கு நான் தான் வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறேன்.
ஆ சரி.
முறையாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். கறி கடைக்கார பார்ட்டி வந்தாக்கா என்னை பார்க்காம போக மாட்டாங்க அவங்களுக்கு சந்தைக்குள்ள. சரி.
சரி. டேய் பொட்டை குட்டியா?
கொட்டாக்குட்டி. ஆ.
வீட்டுக்கு வளர்ப்ப வளர்க்கவா?
ஆ.
ஆ எவ்வளோ சொன்னாங்க?
ஆ. ரெண்டாயிரம் சொன்னாங்க.
ஆ எவ்வளோக்கு வாங்கியிருக்க?
ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
ஆயிரம் ரூபாய்க்கு.
ஆ.
எந்த ஊருக்கு வாங்கிட்டு போகிற?
நெய்வேலி.
நெய்வேலிக்கா? அங்கே சந்தையை விட்டு இங்கே வந்தியா?
ஆ.
இங்கே.